ஹலோ ஃப்ரெண்ட், நாம் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் அரைக்கிறதுக்கு நம்ம சாம்பார் பொடியிலையும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கால் கிலோ மிளகாய், ஒரு கிலோ மல்லி பாருங்கள். கடலை, நம்ம கடலை சேர்த்துக்கிட்டால் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். இங்கே இருங்க, ஐம்பது கிராம் கடலப்பருப்பு, ஒரு முப்பு ஐம்பது கிராமு சீரகம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். இதோட துவரம்பருப்பு நான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அது பாருங்கள், நான் வந்து உளுந்து இந்த மாதிரி நம்ம சேர்த்தா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாருங்கள், கொஞ்சம் மிக்சிங் ஆயிடுச்சு. அதனால் சோம்பு, சீரகம், வெந்தயம், கடுகு இது நாலுமே நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இது காட்டுறது வந்து ஒரு கிலோவுக்கு காட்டுறேன். நான் வந்து இது வந்து அளவு வந்து ரெண்டு கிலோவுக்கு கூட இதெல்லாம் சேர்த்தோம்னா ரெண்டு கிலோ கூட சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம இதெல்லாம் சேர்த்து அரைக்கிறோம். நம்ம அரைச்சதுக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா எல்லாம் நான் வறுத்து வச்சுருக்கேன். வறுத்து வச்சுட்டா தான் நமக்கு வந்து அது இந்த உளுந்தம்பருப்பு அரிசி போடலாம். அரிசி போடுறதுக்கு பதிலாக நம்ம உளுந்து போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. புளிக்குழம்பு வைக்கலாம், மீன் குழம்பு வைக்கலாம், அப்புறம் கருவாட்டு குழம்பு வைக்கலாம். இது மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், நான் ஒரு நிமிஷம் ஒரு பிரீடு அரைச்சி வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு சொன்னால் நான் உங்ககிட்ட காட்டணுங்கிறதுக்காக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தூளில் இது வந்து குழம்புக்கு நம்ம புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாம் சாம்பாருக்கும் நம்ம போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நல்லெண்ணெய் ஒரு இருபத்தஞ்சி கிராம், இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை ஒரு அரை நான் அரைச்சிட்டு வரேன் பாருங்கள்.
பாருங்க, நான் அரைச்சிட்டேன். அதாவது அந்த எண்ணெய் மட்டும் ஊற்றி ஒரு சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன். இப்போ இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து வச்சியும் செய்யலாம், ரொம்ப நாளைக்கு இருக்கும், வேஸ்ட் ஆகாது. இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்ல எண்ணெய், நான் வந்து இப்போ சேர்த்துருக்கிறது வந்து நல்ல எண்ணெய். இந்த எண்ணெயை பாருங்கள், இது இங்கே பாருங்கள், நமக்கு வந்து இது கையில் ரொம்ப ஒட்டாது. நான் இது மிக்சியில் அரைச்சதுனால இன்னும் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கணும். அரைச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லா நம்ம சாம்பாருக்கும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டதுனால இதில் வந்து நம்ம கடுகெல்லாம் சேர்த்துருக்கோம், வெந்தயம் சேர்த்துருக்கோம், எல்லாமே சேர்த்துருக்கோம். நம்ம எதுவும் சேர்க்கணும், கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு நம்ம வந்து கருவேப்பிலை போட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து செஞ்சால் இன்னும் நான் வந்து பொடி வச்சுருக்கேன், அந்த பொடியை இதில் கலந்துக்குவேன். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீணாக போகாது. தூள் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வர வரன்னு இல்லாமல் இந்த எண்ணெய் சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நானும் நிறையா வீடியோ போடுறேன், ஒரு லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, லைக்கு கொடுங்க. நம்ம வந்து இது ஒரு சிறு தொழிலாகவும் பண்ணலாம். எனக்கு வந்து இடம் சரியில்லை, இல்லைன்னா நான் வந்து சிறு தொழிலாக ஒரு பாக்கெட் போட்டு கொடுக்கலான்னு ஒரு யோசனை இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் இப்போ சௌகரியம் பத்தலை, அது கூடிய சீக்கிரம் நான் செய்வேன். பாய். ஒரு லைக் மட்டும் கொடுங்க.